Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான சிக்கன் வறுவல், பிச்சு போட்ட கோழி வறுவல். இது பரோட்டா கடைகள்லாம் ரொம்ப ஃபெமிலியரான ஃபேமஸான கோழி வறுவலுங்க. நல்ல மணக்க மணக்க பெப்பர் மசாலா வாசனையோட இந்த கோழி வறுவல் நல்ல ஒரு அல்டிமேட்டான டேஸ்டோட இருக்குங்க. இது எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸ்க்கும் நல்ல பொருத்தமாக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா, தோசை, அப்புறம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸஸோடவும் நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. சிம்பிளாக ஒரு மிளகா கிள்ளி சாம்பார் வைக்கும்போது இந்த பிச்சு போட்ட கோழி வறுவல் செஞ்சு பாருங்களேன், ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு 1/2 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வாங்கியாச்சு. இதை நம்ம நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக பிச்சை எடுத்துட்டு நம்ம அப்படியே தாளிக்க போகிறோம். அந்த மசாலாலாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம போனோடு இருக்கிற பீசஸும் எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு அந்த போன் தனியாக ப்ளஸ் தனியாக நம்ம பிச்சை எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து நான் போன்லெஸ் சிக்கன் பீசஸ் எடுத்துருக்கேன். இதை கழுவி குக்கரில் சேர்த்தாச்சுங்க. குக்கரில் ஒரு ஜஸ்ட் ஒரு 2 விசில் விட்டால் டக்குன்னு வெந்துடும். இப்போ குக்கரில் சேர்த்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவாங்க. அடுத்ததாக இந்த சிக்கன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. நம்ம இங்கே குக்கரில் சிக்கன் வேக வைக்கிறோங்க. ஸோ கொஞ்சமாக ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும், அதிலே சிக்கன் நல்லா வெந்துடும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்த அந்த சீன் வந்து ரெக்கார்ட் ஆகலை, ஸோ நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். உப்பு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நம்ம வெயிட்டு போட்டு விட்டு ஒரு 2 அல்லது 3 விசில், குயிக்காக வந்து ஒரு 3 விசில் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சிக்கன் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்து தாளிக்கலாங்க. ஸோ இருக்கட்டுங்க. அந்த டைம் கேப்பில் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெப்பர் மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வில் நல்லா இங்கே ஒரு அடிகனமான பேன் வச்சாச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குவோம். பெப்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். பெப்பரோட அந்த காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த Chicken fry. அது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு 2 சின்ன பீஸ் பட்டை, ஒரு 3 கிராம்பு. அடுத்ததாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்குவோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் கரிஞ்சிராமல் பொரிஞ்சு வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வறுத்து விடுங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு கமகமன்னு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு வறுத்த ஸ்பைசஸை கம்ப்ளீட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து விட்டு நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள் இந்த அளவுக்கு இங்கே கம கமன்னு மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு.
இங்கே குக்கரும் விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போய் ரெடியாக இருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ வெந்த சிக்கனை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு, சிக்கன் வேக வச்ச தண்ணியும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது இருக்கட்டுங்க, அது பத்திரமா வச்சுட்டு இருங்க. சின்ன சின்ன பீசஸாக பிச்சை எடுத்துடலாங்க. நம்ம கை வச்சும் உதுத்து விடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டும் நம்ம சின்ன சின்ன பீசஸாக உதுத்து விடலாம். அது உங்கள் சௌகரியம். பட் ரொம்ப பொடியாக பிச்சு போட வேண்டாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக வேக வச்ச சிக்கனை நம்ம சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டாச்சு. சிக்கன் ரெடி, மசாலா பொடி ரெடி. இப்போ நம்ம பிச்சு போட்ட கோழி வறுவல் செஞ்சிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு அரை இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு அதுவும் நல்லா இடித்து இந்த எண்ணெயில் போட்டு விட்டுருவோம். இப்போ இந்த பூண்டு இஞ்சி நல்லா வறுப்பட்டு வரணும். லைட்டாக ப்ரௌன் ஆகி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபடணும். ஸோ பொறுமையாக 1-2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துருவோங்க. பொடியாக நறுக்குன்னு ஒரு பச்சை மிளகா சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டுருவோம். நல்லா வறுப்பட்டு வரட்டும். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே நல்லா சன்னமாக நீளமாக கட் பண்ணின ஒரு பெரிய வெங்காயம், கூடவே ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது மொத்தமாக எண்ணெயில் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுவாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 3-4 நிமிஷம் பொறுமையாக வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்படி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு காரமான மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி. காஷ்மீரி மிளகாய் பொடியில் காரம் பெருசாக இருக்காது, பட் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கு வேண்டி அது 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. நம்ம மசாலா பொடியில் மிளகாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஸோ அதனால் இங்கே காரம் அளவாக சேர்த்துக்கிட்டோம். அடுத்ததாக இதில் அந்த நம்ம ஷ்ரெட்டட் சிக்கன் சேர்த்துடலாங்க. பிச்சு போட்டு வச்சுருக்கிற கோழியை கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். எல்லாம் ஒன்றா கலந்து வரட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம், அது ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா பொடியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு இப்போ மிஸ் பண்ணாமல் சிக்கன் வேக வச்ச தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இது வேஸ்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா அதுக்கப்புறம் அகைன் வறுத்து விடுவாங்க. அந்த மசாலா பொடியெல்லாம் ஒன்று கலந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு விட்டு இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுருவாங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கி வெந்து வரட்டும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். ஸோ அது வரைக்கும் நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ ஒரு 6-7 நிமிஷத்துக்கு மேலாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இருக்குது, நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. வாசனை கமகமன்னு இருக்குங்க. நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு கலந்து விட்டு எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான பிச்சு போட்ட கோழி வறுவல் நல்லா மணக்க மணக்க ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபிங்க. பட் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் இது நல்ல பொருத்தமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி தான், பட் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிச்சு போட்ட சிக்கன் வறுவல் இந்த பரோட்டா கடைகள்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. எப்போ ஒரே மாதிரி சிக்கன் வறுவல் பண்ணாமல் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சிம்பிளாக ஒரு பருப்பு குழம்பு, ரசம் சாதம் இது கூடலாம் இந்த சிக்கன் வறுவல், இந்த பிச்சு போட்ட கோழி வறுவல் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.